நீண்ட காலங்களுக்கு முன்பு பரமன் சிவன் சமநிலையை ஏற்படுத்த திகட்டும் கால பைரவர் ரூபத்தை ஏற்றார். ஒரு சமயம் தேவர்கள் இடையே ஏற்பட்ட முரண்பாட்டில் பிரம்மாவின் அகந்தை சிவனை அவமதிக்க செய்தது. கோபமடைந்தாலும் அமைதியாக சிவன் கருப்பு நிறம் கொண்ட திகட்டும் தெய்வமாகிய கால பைரவராக தோன்றினார். ஒரே அசைவில் கால பைரவர் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை துண்டித்தார், அகந்தையை அழிப்பதற்காக. ஆனால் இந்த செயலால் அவர் பிரம்ம ஹத்தி தோஷம், பிரம்மனை கொன்ற பாவம் வாங்கினார். அதை போக்க பிரம்மாவின் தலைகல்லை அடையாளமாக எடுத்து உலகம் முழுவதும் பயணித்தார். இறுதியில் காசி வரணாசி சிவனின் புனித நகரத்தில் சாபம் நீங்கியது. அங்கு கால பைரவர் காலத்தின் நிலையான காவலராகவும் நகரத்தின் பாதுகாவலராகவும் ஆனார். அவரின் திகட்டும் உருவம் பயத்தை தருகின்ற போதும் பக்தர்களுக்கு நிச்சயமாக நிரபயத்தையும் பாதுகாப்பையும் மோட்சத்தையும் தருகிறார். இந்த கதை எளிமையை, காலத்தின் சக்தியை மற்றும் நியாயத்தின் தவிர்க்க முடியாத தன்மையை நினைவூட்டுகிறது.